بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في الكلام القديم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. عسى أن يبعثك ربك مقاما محمودا. صدق الله العلي العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: المقام المحمود هو المقام الذي يشفع فيه لأمته، أو قال عليه الصلاة والسلام. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. எல்லா புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட ஈருலக தலைவர் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இப்புனிதமான நாளில் புனிதமான இடத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய அனைத்து தொழுகையாளர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றே என்றும் நிலவட்டுமாக.
அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் புனிதம் நிறைந்த ரபியுல் அவ்வலினுடைய இரண்டாவது ஜும்மாவில் நாம் வீற்றிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இதனுடைய பரக்கத்தை கொண்டு எல்லா விதமான பலாய்கள், முசீபத்துகள், நோய்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா காத்தருள் புரிவானாக. இந்த உலகத்தை படைத்த வல்ல ரஹ்மான் இந்த உலகத்தில் சிறந்த படைப்பாக, இந்த உலகத்தில் எவ்வளவு படைப்புகள் படைத்திருந்தாலும் கூட அதில் மிகவும் முக்கியமாக சிறந்ததாக சிற சிறப்புமிக்கதாக அல்லாஹு தஆலா மனித இனத்தை படைத்திருக்கின்றான். அப்படி அந்த மனித இனம் நாம் நேர்வழி பெற வேண்டும், மறுமை நாளில் ஈடேற்றம் பெற வேண்டும் என்பதற்காக பல நபிமார்களை அல்லாஹு தஆலா அனுப்பியிருந்தாலும் கடைசி உம்மத்துக்கென்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா நமக்கு மிகப்பெரிய அருள்கொடையாக அனுப்பியிருக்கின்றான். இதில் நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் எதை செய்ய வேண்டும், நாம் எதை செய்யக்கூடாது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொன்னது மட்டும் இல்லாமல் நாயகத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா ஒரு மனிதன் இப்படிதான் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வாழ்வியலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்து காட்டி சென்று இருக்கிறார்கள். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த கடைசி உம்மத் என்ற பெருமையுடன் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல அற்புதங்களை அல்லாஹு தஆலா தந்திருக்கின்றார். அதில் ஒன்று குர்ஆன். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் லட்சக்கணக்கான நபிமார்கள் வந்திருந்தாலும் கூட எந்த ஒரு நபியும் கடைசி நபியின் போல ஆகவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்நாள் முடிவு வரையிலும் சக்கராத்திலும் கூட தானே தன்னை பற்றி யோசிக்காத ஒரே நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஏன்? ஏனென்றால் பின்னால் வரக்கூடிய மக்கள் அவர்களினுடைய உம்மத்தான நம்மில் நம்மில் மீதுதான் அவர்களினுடைய பாசமும் கவலையும் இருந்தது என்பதை நாம் பார்க்க முடியும்.
அதைத்தான் அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான், ஹரீசுன் அலைக்கும், பெருமானார் உங்கள் மீது பேராசை உடையவர்களாக இருக்கிறார்கள். எந்த ஒரு நபியும் தனக்கு அனுப்பப்பட்டுள்ள மக்களின் மீது இவ்வளவு பேராசை உடையாக இருப்பார்களா என்றால் அதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவர்களுக்காக வாழாமல் தன்னுடைய உம்மத்திற்காக வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் அவர்களினுடைய அவர்களை போற்றுவதும் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதும் அவர்களினுடைய வாழ்க்கையை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்வதும் நம்மின் மீது கடமையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்தில் பல சிறப்புகள் அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தாலும் நாளை மறுமை நாளில் எந்த ஒரு நபிக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பை அல்லாஹு தஆலா நம்முடைய நபியான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுப்பான். அது என்ன சிறப்பு என்றால், நாளை மறுமை நாளில் உலக மக்கள் அனைவரும் கியாமத்து நாளன்று எப்பொழுது கேள்வி கணக்கு அல்லாஹு தஆலா ஆரம்பிப்பான் என்கின்ற யானப்சி யானப்சி என்று சுத்தி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளில் மக்காமே மஹ்மூத் என்கின்ற ஒரு அந்தஸ்தை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றார். அதென்ன மக்காமே மஹ்மூத்? அந்த மக்காமே மஹ்மூத் என்கின்ற அந்தஸ்து எந்த நபிமார்களுக்கு கிடைக்குமோ அந்த நபிமார்கள் மட்டும்தான், அந்த நபி மட்டும்தான் தன்னுடைய உம்மத்திற்காக சிபாரிசு செய்ய முடியும். அதனால் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த அந்தஸ்து, அந்த மக்காமே இப்ராஹிம் எனக்கு கிடைக்க வேண்டும், மக்காமே மஹ்மூத் எனக்கு கிடைக்க வேண்டும், நீங்கள் எனக்காக துஆ செய்யுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அதனால் தான் ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னாலும் ஒவ்வொரு பாங்குக்கும் பின்னாலும் நாம் பாங்கு துவா ஓதுகிறோமே, அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாமத்தி என்று. அந்த பாங்கு துவாவினுடைய நோக்கம் நாளை மறுமை நாளில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மக்காமே மஹ்மூத் என்கின்ற அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்பதன் அந்த நோக்கத்திற்காகத்தான் நாம் பாங்கு துவா என்கின்ற ஒரு சலவாத்தை அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியிலிருந்து அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வீட்டிற்குள் வருவார்கள். வந்தவுடன் மிகவும் கவலையுடன் வந்த பிறகு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தூக்கி கையில் வைத்து ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களினுடைய கழுத்திலும் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களினுடைய வாயிலும் முத்தமிடுவார்கள். இதை பார்த்த அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய அருமை தந்தையே, ஏன் நீங்கள் இவ்வாறு செய்தீர்கள் என்பதாக கேட்கும் பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், வரக்கூடிய காலங்களில் என்னுடைய பேரனான ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஷஹீதாக்கப்படுவார்கள், ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் விஷம் வைத்து ஷஹீதாக்கப்படுவார்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்பார்கள், என் அருமை தந்தையே, என் அருமை தந்தையே, அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் என்று பிரத்யேகமான ஒரு துவாவை வைத்திருக்கிறானே, அதே போன்று உங்களுக்கும் அல்லாஹு தஆலா பிரத்யேகமான ஒரு துவாவை வைத்திருக்கிறானே, அந்த துவாவை உங்களுடைய பேர பிள்ளைகளுக்காக நீங்கள் கேட்க வேண்டாமா என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேரன் என்றும் பார்க்காமல், கேட்டது தன்னை பெற்றெடுத்த மகள் என்றும் பார்க்காமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த துவா நான் இந்த உலகத்தில் நான் பயன்படுத்த போவதில்லை, நாளை மறுமை நாளில் என்னுடைய உம்மத்திற்காக, என்னுடைய உம்மத்திலிருந்து யாரும் நரகத்திற்கு செல்லக்கூடாது, சொர்க்கத்திற்கு தான் செல்ல வேண்டும் என்கின்ற சிபாரிசுக்காக நான் இந்த துவாவை வைத்திருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லினார்கள். இந்த மக்காமே மஹ்மூத் என்பது, அந்த அந்தஸ்து என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த கிடைத்திற்கு பின்னால் அல்லாஹு தஆலா சிபாரிசு செய்ய உத்தரவிடுவார். ஆனால் நாளை மறுமை நாளில் கேள்வி கணக்கெல்லாம் கேள்வி கணக்கெல்லாம் கேட்கும் பொழுது, கேட்க ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒவ்வொரு அந்த உலகத்தில் உண்டான அனைத்து மனிதர்களும் ஒவ்வொரு நபிமார்களிடம் சென்று நீங்கள் துவா செய்யுங்கள், அல்லாஹு தஆலா சீக்கிரம் கேள்வி கணக்கை கேட்க சொல்லுங்கள் என்று ஒவ்வொரு நபிமார்களிடத்திலெல்லாம் செல்வார்களாம். முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் செல்வார்கள். நீங்கள் தானே முதலில் படைக்கப்பட்ட மனிதர், நீங்கள் தானே முதலில் படைக்கப்பட்ட மனிதர், நீங்கள் சென்று அல்லாஹ்வினிடத்தில் கேளுங்கள், சீக்கிரம் கேள்வி கணக்கை ஆரம்பிக்க சொல்லி எங்களால் வேதனை தாங்க முடியவில்லை என்று உலக மக்கள் அனைவர்களும் கேட்கும் பொழுது அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நான் ஒரு தவறு செய்து விட்டேன், அல்லாஹ் செய்யக்கூடாது என்று என்னிடத்தில் எதை செய்தானோ எதை சொன்னானோ அதை நான் செய்து விட்டேன், அந்த குற்றத்தில் அல்லாஹ் என்னையும் பிடிப்பான், என்னால் செய்ய முடியாது என்பதாக அவர்கள் கைவிரித்து விடுவார்கள். அப்படி மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் செல்லுவார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திடம் செல்லுவார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் செல்லுவார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் செல்லுவார்கள். ஆனால் எந்த நபிமார்களும் அந்த நேரத்தில் என்னால் முடியாது என்று கைவிட்டு விடுவார்கள். அப்பொழுதுதான் கடைசியாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கே-, முறையிடுவார்கள், நீங்கள் தான் இறுதி தூதராக இருக்கிறீர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுவார்கள், நீங்கள் தான் இறுதி தூதராக இருக்கிறீர்கள், எங்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொல்கிற பொழுது அதே இடத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் விழுந்து விடுவார்கள். அல்லாஹ் அதே இடத்தில் சஜிதாவில் வில்-, சஜிதாவில் விழுந்து துஆ செய்ய ஆரம்பிப்பார்கள். சீக்கிரமாக கேள்வி கணக்கு ஆ-, ஆரம்பிக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ய ஆரம்பிக்கும் பொழுதுதான் அல்லாஹு தஆலா கேள்வி கணக்கெல்லாம் ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் கேள்வி கணக்கு ஆரம்பிக்கிற பொழுது இந்த உலகத்தில் எத்தனை நபிமார்களை அல்லாஹு தஆலா அனுப்பினானோ அவர்களுக்கெல்லாம் ஒரு மெம்பர் படியை அல்லாஹு தஆலா மறுமை நாளில் செய்து வைத்திருப்பான். அந்தந்த மெம்பர் படியில் அந்தந்த நபிமார்கள் உட்கார்ந்திருப்பார்கள். ஆனால் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மெம்பரி படியில் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் என்னுடைய உம்மத்தில் இருந்து ஒருத்தரும் கூட நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்கின்ற காரணத்தினால் கடைசி கேள் கடைசி வரையிலும் சஜிதாவில் விழுந்திருப்பார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது நம்மை நினைத்து வாழ்ந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை வீட்டில் அமைந்திருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிப்பார்கள். இதை கண்ட அல்லாஹு தஆலா உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறக்குவான். இறக்கி ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கச் சொல்லுவான். ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியும் ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டு இருக்கிறார்கள் என்று. இருந்தாலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்துள்ள அன்பின் காரணமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அவர்கள் அனுப்பி வைப்பார்கள். அனுப்பி வைத்ததற்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தி உம்மத்தி என்று சொல்லி அழுது கொண்டு இருப்பார்கள். இதை பார்த்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்பார்கள், நான் என்னுடைய உம்மத்தை நினைத்து, என்னுடைய உம்மத்தினுடைய நிலைமை நினைத்து நான் அழுது கொண்டு இருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்போது உடனே சென்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் இடத்தில் சொல்லுவார்கள், யா ரஸ்-, யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட மக்களின் மீது மிகவும் கவலை கொண்டு அழுது கொண்டு இருக்கிறார்கள் என்பதாக சொல்கிற பொழுது அல்லாஹு தஆலா சொல்லுவான், உங்களுடைய உம்மத்தை நான் புரிந்து கொண்டேன், உங்களை நாங்கள் கஷ்டப்பட்ட நிலையில் நாங்கள் வைக்க மாட்டோம், உங்களை நாங்கள் கஷ்டப்படுத்த மாட்டோம் என்று அல்லாஹு தஆலா சொன்னதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்லுவார்கள். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் முழுவதும் கடைசி வரையிலும் நம்முடைய நமக்காக வாழ்ந்த ஒரே நபி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி பட்ட நபியினுடைய அந்த சிபாரிசு யாருக்கு கிடைக்கும் என்றால், வேற வழியே இல்லாமல் நாம் பெற்றெடுத்த நம்முடைய பசங்க, நம்முடைய பிள்ளைகள், நம்மளை பெற்றெடுத்த நம்முடைய தாய் தந்தைகள், இவர்கள் எல்லாம் மறுமை நாளில் அவர்களினுடைய நிலைமையை குறித்து அவர்கள் கவலைப்பட்டுதான் இருப்பார்களே தவிர நம்மளை யாரும் பார்க்க மாட்டார்கள். நம்முடைய நிலைமையை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சிபாரிசு வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அவர்கள் ஒரு வரியை சொல்லி தருவார்கள். மன் ஸல்லா அலைஹ ஹீன யுஸ்பஹ அஷரன், எவர் ஒருவர் என் மீது காலை பத்து முறை ஸலவாத்து சொல்கிறார்களோ, எனக்காக வேண்டி துஆ செய்கிறார்களோ, வஹீன யுஸம்மா அஷரன் அத்ரகஹு அவர்களுக்கு என்னுடைய மறுமை நாளில் என்னுடைய சிபாரிசு இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்படி என்றால் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்றால், முதல் விஷயம் ரசூலின் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும். இந்த நாள் மட்டுமல்ல, இந்த ரபியுல் அவ்வல் மாதம் மட்டுமல்ல, ஏதோ கொஞ்ச நாள் சொன்னோம் கொஞ்ச நாள் விட்டோம் இல்ல, நாம் மரணிக்கிற வரையிலும் நபியினுடைய ஸலவாத்து எந்த நாவில் வருகிறதோ அந்த நாவு மிகவும் பாக்கியம் பெற்ற நாவாக இருக்கிறது. நாம் சற்று சிந்தித்து பார்ப்போமே, ஒரு நாள் முழுவதும் எத்தனையோ பேச்சுக்கள் நாம் பேசுகிறோம். அது ஹலாலான பேச்சாக இருந்தாலும் சரி, பேசக்கூடாது என்று மார்க்கம் எந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறதோ அந்த வார்த்தையாக இருந்தாலும் சரி, நம்முடைய நாவு அதிகமான பேச்சுக்கள் பேசுகிறது, ஆனால் சலவாத்து சொல்ல மறந்து விடுகிறது. நம்முடைய நாவு எப்பொழுது சலவாத்து சொல்ல ஆரம்பிக்கிறதோ அப்பொழுதுதான் நம்முடைய கல்பும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நினைவில் நம்முடைய கல்வி இருக்கும். நம்முடைய கல்வி எப்பொழுது அந்த நினைவில் வந்து விட்டதோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையாக மாறிவிடும். அவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கைக்குள் வரும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொல்லுவார்கள், ஹயாத்தி ஹைருல் லக்கும் வ வஃபாத்தி ஹைருல் லக்கும், நான் வாழ்வதும் உங்களுக்கு சிறந்தது, நான் மரணிப்பதும் உங்களுக்கு சிறந்தது. இதை கேட்ட சஹாபாக்கள் எல்லாம் சொல்லுவார்கள், நீங்கள் வாழ்ந்தது, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை சிறந்தது என்று சொல்வதை நாங்கள் நம்புகிறோம். ஏனென்றால் நாங்கள் எப்படியோ இருந்தோம், எதையெல்லாம் வணங்கிக் கொண்டிருந்தோம். ஆனால் நீங்கள் வந்ததற்கு பின்னால் எங்களை மனிதராக ஆக்கினீர்கள், புனிதராக ஆக்கினீர்கள், மட்டரகமான ஷிர்கிலிருந்து எங்களை காத்தீர்கள். ஆனால் நீங்கள் வஃபாத்தி ஹைருல் லக்கும் என்று சொல்கிறீர்களே, அதற்கு என்ன அர்த்தம் என்பதாக சொல்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் திங்கள் என்றும் வியாழன் என்றும் என்னிடத்தில் வந்து காமிக்கப்படும். நீங்கள் நன்மை செய்திருந்தால் நான் அதை கண்டு சந்தோஷப்படுவேன். இதே நீங்கள் தவறு செய்திருந்தால் யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்திற்காக ஹிதாயத்தை கொடு என்று துவா செய்வேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இப்படி நமக்காக வாழ்ந்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆனால் இப்ப இருக்கக்கூடிய சமுதாயங்கள், இப்ப வரக்கூடிய இளைஞர்கள் அதை பற்றி யோசிக்காமல், அதை பற்றி சிந்திக்காமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நபி போன்றவர்கள் என்று நினைத்து அவர்களை சிந்திப்பதும் அவர்களை பற்றி பேசுவதும் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதிலும் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் மிகவும் பொடுபோக்காக இருக்கிறார்கள். அதனால் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நமக்கு தெரிந்தவர்கள் அனைவரிடத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மகிமையை பற்றியும் அவர்கள் மீது ஸலவாத்து சொன்னால் என்ன நன்மை என்பதை பற்றியும் அடுத்தவர்களிடம் எடுத்துச் சொல்வது நம்ம மீது கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் எத்தனையோ நபிமார்கள் இந்த உலகத்தில் வந்த அனைத்து நபிமார்களும் கடைசியாக வரக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உம்மத்தில் ஒரு மனிதராக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், நான் கடைசி உம்மத்தான உன்னுடைய ஹபீபான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உம்மத்தில் என்னை நீ பிறக்க வைத்திருக்க கூடாதா என்று கேட்டார்கள். அதே போன்றுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கென்று கிடைத்த பிரத்யேக துவாவை இப்படி செய்தார்கள், யா அல்லாஹ், நான் கடைசி உம்மத்தான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூட்டத்தில் அவர்களினுடைய உம்மத்தில் நான் ஒரு மனிதனாக பிறக்க வேண்டும் என்று அப்படியே துவா செய்தார்கள். அல்லாஹு தஆலா அவர்களினுடைய துவாவை கபூலாக்கினான். அதன் காரணமாகத்தான் அல்லாஹு தஆலா மறுமை நாள் கியாமத் நாள் அன்று மீண்டும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா இந்த உலகத்திற்கு அனுப்புவான் என்று சொன்னால், ஆனால் நாம தான் நம்முடைய நபியினுடைய மகிமையை, இந்த உம்மத்து கடைசி உம்மத்தினுடைய மகிமையை புரிந்து கொள்ளாமல் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாளில் எந்த அந்தஸ்தை ஆசைப்பட்டு நம்மிடத்தில் துஆ செய்ய சொன்னார்களோ அப்படிப்பட்ட மக்காமே மஹ்மூத் என்கின்ற அந்த அந்தஸ்தை அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக.
அது மட்டும் இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கரத்தை பிடித்து சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக நம்மையும் நம்முடைய மக்கள்கள் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
الله أكبر، الله أكبر.